ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊர்லலாம் மழைங்க, சரியான மழை. உங்கள் ஊர்லலாம் மழை வருதா? மாசி மாதத்தில் இந்த தடவை தாங்க மழை வந்து நான் பார்த்துருக்கேன். வெயில் அடிக்க வேண்டிய நேரத்தில் மழை வந்துக்கிட்டு இருக்குங்க. மழைனால தோட்டத்துக்கெல்லாம் எந்த வேலையுமே பார்க்க முடியலைங்க. அதாங்க இப்போ தான் தோட்டத்துக்குள்ளே போயிட்டுருக்கேன். இப்போ தான் லேசாக மழை நின்றுச்சு. இப்போ தான் பார்த்துட்ருக்கேன். பாருங்கள், மழை வந்து தண்ணியெல்லாம் தேங்கி நிற்கிதுங்க. கத்திரி செடியெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா சாஞ்சிருச்சுங்க. இப்போ தாங்க கத்திரி செடியில் பூவெல்லாம் வைக்க ஆரம்பிக்குது. இன்னும் மழை பேஞ்சிக்கிட்டு தாங்க இருக்குது. இன்னும் விடலைங்க, விட்டு விட்டு வந்துக்கிட்டே தாங்க இருக்குது. இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் வேலை மிச்சம்தாங்க. மழை வர்றதுனால ஒரு 10 நாளைக்கு செடிங்களுக்கு தண்ணி பிடிக்க வேண்டியதில்லை. பாருங்கள், தக்காளி வந்து நல்லா பழுத்துருச்சுங்க. அதையும் கொஞ்சம் பறிச்சிக்கலாம். ஒரு தக்காளி கூட அழுகிருச்சுங்க. இந்த இடத்துல வந்து நம்ம அப்படி புழிஞ்சு விட்டோம்னா அதுவே முளைச்சிக்கிடுங்க அங்கனையே. தக்காளி வந்து நம்ம டெய்லி பறிக்கணும் அப்படின்னா ஒரு செடியில் காய்ச்சிக்கிட்டு இருக்கும்போதே மறுசெடி வச்சிடணுங்க. அப்போ தான் நம்ம டெய்லி பறிக்கலாம். இந்த சைடு ஒரு 2 தக்காளி இருக்குங்க. 2 தக்காளியில் ஒரு தக்காளி அழுகிருச்சு. 2 நாளைக்கு முன்னாடி தாங்க தக்காளி பழம் பறித்தேன். இந்த தக்காளியெல்லாம் கிடக்கட்டும் அப்படின்னு போட்டு வச்சுருந்தேன், நல்லா பழுக்கட்டும் அப்படின்னு. நல்லாவே பழுத்து அழுகிருச்சுங்க. கத்தரி செடி பார்த்திங்கன்னா இப்போ தாங்க பூ வைக்க ஆரம்பிக்குது. இது பார்த்திங்கன்னா இது வந்து சொரக்காய் செடின்னு நினைக்கிறேன். ஏற்கனவே போட்டிருந்த விதை முளைக்கவே இல்லை, இப்போ தாங்க முளைச்சி வந்திருக்கு. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் தக்காளி மட்டும்தாங்க இருந்துச்சு. தக்காளியை மட்டும் பறிச்சுட்டு போயிட்டுருக்கோம். அப்படியே போயிட்டுருக்கும்போது சப்போட்டா மனம் என்னை இழுத்துருச்சுங்க. என்னடா சப்போட்டா மணக்குதே அப்படின்னு சப்போட்டா பழம் ஒன்று பழுத்திருக்கும்னு நினைக்கிறேன். அதான் தேடிட்டுருக்கேன். மழைக்கு எதுக்கும் தேட முடியல, தண்ணியெல்லாம் ஊற்றுது, மழை தண்ணியெல்லாம். ஒரே ஒரு சப்போட்டா ஒன்று பழுத்துருந்துச்சுங்க, அதையும் பறிச்சுட்டு போயாச்சுங்க. மழையில் அப்படியே இயற்கையும் ரசிச்சுக்கிட்டு போயிட்டே இருக்கோம்.
மோடி.
இந்த மாதிரி இயற்கை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த இடம் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் செடி வைக்கிறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
என்னமோ தூக்கி தான் வாங்கியிருக்காரு. ஒரு நாளைக்கு.